கார்த்திகை தீபம் வீடுகளில் எப்போது விளக்கேற்ற வேண்டும்? விளக்கேற்றிய பிறகு செய்யக்கூடாதவை என்னென்ன? கார்த்திகை தீபத்திருநாளன்று விளக்கேற்றி வழிபடுவது அரசர் காலத்திலிருந்து தொடரும் நடைமுறை. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக போற்றப்படும் இந்த திருவண்ணாமலைக்கு ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் கார்த்திகை தீபத் திருவிழாக்கு உலகம் முழுவதிலும் இருந்து எண்ணற்ற பக்தர்கள் வருவதை, சிவன் வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். திருவண்ணாமலை செல்ல முடியாதவர்கள் வீடுகளில் விளக்கேற்றி சிவனை வழிபடலாம். திருவண்ணாமலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றும் நேரமான மாலை ஆறு மணிக்கு பிறகு கடவுளை வழிபட்டு அதன் பிறகு வீடுகளில் தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது திருவண்ணாமலையில் ஒளி வடிவமாக காட்சி தரும் சிவன் நம்முடைய வீடுகளிலும் தோன்றி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றப்படுகிறது என்பதுதான் நம்பிக்கை. இந்த நடைமுறை தொன்று தொட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. விளக்கேற்றுவதற்கு வீடு எவ்வளவு பெரிதாகவோ அல்லது சிறியதாகவோ இருந்தாலும் பரவாயில்லை, மொத்தமாக இருபத்தேழு விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறை என்று சொல்லப்படுகிறது. அதற்கு மேல் உங்கள் விருப்பம் போல் அதிகபட்சம் நூறு விளக்குகள் வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தது இருபத்தேழு விளக்குகளை கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். அதாவது இருபத்தேழு விளக்குகள் ஏற்றுவது இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்கிறது என்பதுதான் ஐதீகம். விளக்கேற்றிய பிறகு என்ன செய்யக்கூடாது என்று தெரியுமா? மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். மேலும் ஏற்றும் விளக்குகளில் குறைந்தது ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன் ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு முறை விளக்கேற்றியதும் அதனை அடிக்கடி தூண்டிவிடக்கூடாது. அதேபோல் ஒரு முறை எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றிய பின் மீண்டும் விளக்கில் எண்ணெயோ நெய்யோ ஊற்றக்கூடாது. தானாகவே குளிரும் வரை விட்டு விடுவதன் மூலம் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். இந்த நிலையில் டிசம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை நாலு மணிக்கு பரணி தீபம் ஏற்றப்படும். பின்னர் அன்று மாலை ஆறு மணிக்கு மலையின் மீது மகா தீபம் ஏற்றப்படும். இந்த கார்த்திகை தீபத் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த காலகட்டங்களில் வீடுகளில் விளக்கேற்றி இறைவனை வழிபடுவது மிகவும் நல்ல பலன்களை நமக்கு அளிக்கும் என்பது நம்பிக்கை. ஆனால் இந்த சடங்குகளை முறையாக மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு முழு பலன்களும் கிடைக்கும். இதுதான் கார்த்திகை தீபம் எப்போது ஏற்ற வேண்டும் என்ற பதிவும், விளக்கேற்றிய பிறகு என்ன செய்யக்கூடாது என்ற பதிவும் இதில் உள்ளது.